என் கைகள் பாவங்கள் செய்திட்டால் தம் கையின் காயங்கள் பார்க்கின்றாரே. என் கைகள் பாவங்கள் செய்திட்டால் தம் கையின் காயங்கள் பார்க்கின்றாரே. தீய வழியில் என் கால்கள் சென்றால் தம் காலின் காயங்கள் பார்க்கின்றாரே. தீய வழியில் என் கால்கள் சென்றால் தம் காலின் காயங்கள் பார்க்கின்றாரே. சிலுவை நாதர் இயேசுவின்.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் மகோன்னத நாமத்தில் உங்களை அன்புடன் வாழ்த்துகிறோம். பரிசுத்த வேதாகமத்தில் மார்க் எழுதின சுவிசேஷம் பதினைந்தாம் அதிகாரம் இருபத்தி ஆறாம் வசனத்தில் நாம் இவ்வாறு வாசிக்கிறோம். அவர் அடைந்த ஆக்கினையின் முகாந்தரத்தை காண்பிக்கும் பொருட்டு யூதருடைய ராஜா என்று எழுதி சிலுவையின் மேல் கட்டினார்கள். ஆண்டவர் தமது விசாரணையின் சந்தர்ப்பத்தின் போது இரண்டு கேள்விகளுக்கு மாத்திரம் பதிலளித்தார். முதலாவதாக பிரதான ஆசாரியன் அவரிடத்திலே, நீ ஸ்தோத்தரிக்கப்பட்ட தேவனுடைய குமாரனாகிய கிறிஸ்துதானா என்று கேட்டான். ஆண்டவர் அதற்கு பதிலாக, நான் அவர்தான் என்று கூறினார். அவர்கள் அவரை பிலாத்துவினிடத்திலே ஒப்பு கொடுத்தார்கள். பிலாத்து அவரிடத்திலே நியாய விசாரணை செய்தான். பிலாத்து நீ விசாரிக்கும் போது, நீ யூதருடைய ராஜாவா என்று கேட்டான். அதற்கு அவர், நீர் சொல்லுகிறபடிதான் என்றார். இந்த ஆதாரத்தில் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை குற்றம் சுமத்தி அவரை கொன்றுவிட அந்த யூதர்கள் முயற்சி செய்தார்கள். பிலாத்து அந்த யூதர்களை பார்த்து கேட்கும்போது, யூதருடைய ராஜாவை விடுதலை பண்ண உங்களுக்கு விருப்பமா என்று கேட்டான். அதற்கு அவர்கள், இல்லை, எங்களுக்கு பரபாசை விடுதலையாக்க வேண்டும் என்று கேட்டார்கள். அப்படியானால் யூதருடைய ராஜா என்று நீங்கள் சொல்லுகிறவனை நான் என்ன செய்ய வேண்டும் என்று கேட்டான். அவனை சிலுவையில் அறைய வேண்டும், சிலுவையில் அறைய வேண்டும் என்று கூக்குரலிட்டார்கள். அவர்களுடைய கூக்குரல் நிமித்தமாக பிலாத்து அவரை சிலுவையில் அறையும்படிக்கு ஒப்பு கொடுத்தான். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நமது பாவங்களுக்காக கல்வாரி சிலுவையில் அறையப்பட்ட போது அவருடைய சிலுவையிலே அவருக்கு மேலாக யூதருடைய ராஜா என்று எழுதி அவன் வைத்தான். சிலுவையில் அறைய ஒப்பு கொடுக்கப்பட்ட நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை பரியாசம் பண்ணுகிறவர்கள் கூட, நீ யூதரின் ராஜாவானால் உன்னை நீயே ரட்சித்துக்கொள் என்று பரியாசம் பண்ணினார்கள். இரண்டு கள்ளரில் ஒருவன் அவரை பரியாசம் பண்ணினான். ஒருவன், ஆண்டவரே, இன்று உம்முடைய ராஜ்யத்தில் நீர் வரும்போது அடியேனை நினைத்தருளும் என்று சொன்னான். தன்னைத்தான் தாழ்த்தி ஆண்டவரை ஆண்டவராகவும் அவரை தெய்வமாகவும் அவருக்கு ஒரு ராஜ்யம் உண்டு, அவர் ராஜாவாக வரப்போகிறார் என்றும் ஏற்றுக்கொண்ட அந்த கள்ளன் அந்த நிமிஷத்திலேயே ஆண்டவருடைய மன்னிப்பை பெற்றுக்கொண்டான். ஆண்டவர், இன்று நீ என்னோடு கூட பரதீசில் இருப்பாய் என்று அவனுக்கு உத்தரவு கூறினார். இன்றைக்கும் அதே செய்தி நிலவுகிறது.
அறிவிக்கப்படுகிறது. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை தெய்வமாய், ஆண்டவராய், இரட்சகராய் ஏற்றுக்கொள்கிறவர்களுக்கு பாவ மன்னிப்பும் நித்திய ஜீவனும் கிடைக்கும். நீங்களும் அந்த கள்ளனைப் போலவே உங்கள் பாவங்களை அறிக்கை செய்து மன்னிப்பு பெற்று தேவனுடைய ராஜ்யத்தில் பிரவேசிக்க தேவன் உங்களுக்கு கிருபை அருள்வாராக. ஆமேன். நன்றி.